மும்பையில் வாழும் தமிழர்கள் எல்லோரும் கோடீஸ்வரர்களா?
எத்தனை வருஷம் மும்பையில் இருக்கிறீங்க?
நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஆகுது.
சரி, மும்பையில் வந்து நான் இந்த விஷயம் வந்து சம்பாதிச்சிட்டேன் என் குடும்பத்துக்காண்டி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன சம்பாதிச்சு?
இல்லை, இங்கே இங்கே வந்து சம்பாதிக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா சம்பாதிச்சு இங்கே பம்பையிலேயே செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஊருக்கு எப்படியும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகும்போது அங்கே கலாஸ் ஆகிடுது.
சரி,
அந்த மாரி தான் அப்படி சம்பாதிச்சு இங்கே க்ளோஸ் ஆகுது. ஏன்னா அந்த வருஷம் அந்த மாரி விலைவாசி ஏறிடுச்சு. விலைவாசி ஏறதுனால இங்கேயே நம்ம குடும்பம் நடத்திட்டு இங்கே இருக்கோம், வேற ஒன்றும்
இல்லை அதான் இருக்கும்ல, நீங்கள் இவ்வளோ சம்பாதிச்சிருப்பீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அது என்னது?
ம் இல்லை இல்லை அவ்வளோலாம் சம்பாதிக்க முடியாது.
வீடு, காரு அப்படி
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. ஒன்றும் வீடு காரெலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் ஊரில் ஏற்கனவே வீடு கட்டெலாம் இருக்குது. இங்கே வந்து தங்கி அப்படியே இருக்கோம் நாங்கள்.
எவ்வளோ கடன் இருக்குது?
ஒன்றும் கடன் கடன்லாம் இல்லை. ஆன முன்னேற்றத்தில் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம், நல்லபடியாக இருக்கும்.
த தமிழ்நாட்டில் உள்ளவங்க Mumbai பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, மும்பையில் வந்து இருக்கிற தமிழர்கள் எல்லாம் நல்லா கோடீஸ்வரனாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஊருக்கு போனாலே தெரியும், மும்பையிலேருந்து வந்திருக்கிறீங்க ஏதாவது பார்த்து.
இல்லை, அங்கே உள்ளவங்க அந்த மாரி சொல்லுவாங்க ஒழிஞ்சி, ஆனால் இங்கே உள்ள கஷ்டம் வந்து அவங்களுக்கு தெரியாது. இங்கே உள்ள கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. அதுமாரி அங்கே உள்ள கஷ்டப்படுறவங்களுக்கு இங்கே உள்ளவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இங்கே உள்ள வருமானம் இருக்குது, கொஞ்சம் அன்னன்னைக்கு பொ பொழப்பு ஓடுது, அதனால கொஞ்சம் நல்லா இருக்கிற மாரி தெரியும் அவங்களுக்கு. ஆனால் கோடீஸ்வரனெல்லாம் இருக்க முடியாது. நல்ல வேலையில் இல்லையில் இருக்கிறவங்க கொஞ்சம் நான் வசதியாக இருக்கிறோம்
ஆனால் ஊருக்கு ஊருக்கு போனால் அப்படி சொல்கிறாங்கல்ல, மும்பையில் வந்திருக்கீங்க ஏதாவது பார்த்து பண்ணுங்கிற மாதிரி பேசுவாங்கல்ல.
அப்படி இப்படி சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம கையில் தான் இருக்குது. எது பண்ணாலும் எது பண்ணாட்டினாலும் நம்ம கையில் தான் இருக்குது.
எவ்வளோ வருஷமா அங்கே இருக்கிறீங்க மும்பையில்?
பிறந்து வந்ததுலேருந்து பூரா இங்கே தான்.
மும்பையில் வந்து நான் இப்போ இவ்வளோ வருஷம் நம்ம இருக்கிறோம், இவ்வளோ வருஷம் இருக்கிறோம், நான் இந்த விஷயத்தை சம்பாதிச்சிட்டேன்னு சொல்கிற விஷயம் என்ன?
என்ன கடத்தை தான் சம்பாரிச்சேன், வேறு எதுவும் சம்பாதிக்கலைங்க.
எவ்வளோ கடன் இருக்குது?
கடனெல்லாம் பார்க்க நிறையா தான் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லை இப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, மும்பையில் வாழ்கிறவங்க எல்லாருமே கோடீஸ்வரனாக வாழ்கிறாங்க அப்படின்னு ஒரு, நீங்கள் ஊருக்கு போனாலே இந்த வித்தியாசம் தெரியும்.
இங்கே வந்து வாழ்ந்து பார்த்தா தானே தெரியும், இருக்கிறவங்க தான் தெரியும் இருக்கிறவங்க அருமை அருமை என்னன்னு. நம்ம தான் சொல்லலாம் அங்கே அங்கே தமிழ்நாட்டில் நல்லா அரிசி பருப்பு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குதுன்னா அங்கே ஜாலியாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஸோ இங்கே வந்து மும்பையில் வந்து இந்த விஷயத்தை சம்பாதிச்சேன்னு சொல்கிற அளவுக்கு எந்த எதுவும் இல்லைங்கிறீங்க, கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கு.
எதுவுமே இல்லை, கஷ்டம்தான் எல்லாம்.
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கும்.
சரி, முப்பத்தஞ்சு வருஷத்தில் இந்த விஷயம் வந்து நான் சம்பாதிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிற விஷயம் என்ன?
இங்கேருந்து ஒன்றுமே நான் சாதிக்கவே இல்லை, சம்பாதிக்கவும் இல்லை. அன்றைக்கி இருந்த போல தான் இன்றைக்கி இருக்கிறோம்.
ஸோ ஒரு மாற்றமும் வரலன்னு சொல்கிறேன்.
ஒரு மாற்றமும் வரல.
ஸோ எவ்வளோ க கடன் இருக்குது,
எனக்கு இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது.
என்ன காரணத்தினால?
பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கடன், அதான் கடன். பிள்ளைங்க படிக்க முடியல, வேறு வழி இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, மும்பையில் வாழ்கிற தமிழர்கள் வந்து நல்லா கோடீஸ்வரனாக வாழ்கிறாங்கிற ஒரு பேர் இருக்குது.
வேலையே இல்லை. ஒன்றரை மாதமாக வீட்டில் உட்காந்துருக்கேன். இப்போ ஒன்றரை மாதம் நான் எப்படி சாப்பிட்றது, பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது?
ஒரு வழியும் இல்லை. என்ன ஆறு கிலோ அரிசி தரானுவோ, மூணு கிலோ கோதுமை கொடுக்குறானுவோ, அவ்வளோதான். வேறு ஒன்றும் கொடுக்கல இங்கே.
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருந்தேன்.
Mumbai யில் வந்து இந்த விஷயம் நான் சம்பாதிச்சு சேர்த்து வச்சேங்கிற சொத்து எவ்வளோ சேர்த்துருக்கீங்க Mumbai யில்?
எவ்வளோ சேர்த்துருக்கன்றத விட எவ்வளோ செலவு பண்ணியிருக்குன்றது தான் முக்கியம்.
சரி,
ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
சரி, இந்த கஷ்டம். சரி, எவ்வளோ கடன் இருக்குது உங்களுக்கு?
கடன் வந்து இருக்குது, ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா இருக்குது.
ரெண்டு மூணு லட்ச ரூபா கடன் இருக்குது. ஸோ நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, Mumbai யில் வந்து நீங்கள் நம்மளாம் கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதான் அந்த கேள்வி கேட்குறோம் உங்களுக்கு.
அதாவது அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு Mumbai வந்து ஒரு ஸ்பெஷலாக தான் தெரியும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து வாழ்வாதாரம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் போய் மு தமிழ்நாட்டில் போய் வாழணுன்னா கொஞ்சம் சிரமம் தான். எல்லாம் பண்ண அந்த சர்க்கிள் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம் தான். பட் இங்கே எங்களுக்கு வந்து ச சௌகரியமாக இருக்கும். ஆனால் இதை இனிமேல் நம்பி வரவங்களுக்கு சரி செட் ஆகாது. ஏன்னா விலைவாசியெல்லாம் உயர்ந்துருச்சு, செட் ஆகாது.
எத்தனை வருஷமா இருக்கீங்க Mumbai யில்?
பிறந்ததுலேருந்து.
Mumbai யில் வந்து நான் Mumbai யில் இவ்வளோ நாள் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இதை சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
என்ன எதுவும் டென்ஷன் இல்லாமல் லைஃப் நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ என்ன என்ன சம்பாதிச்சிங்க? அதாவது இவ்வளோ வருஷம் வேலை செஞ்சிருப்பீங்கல்ல, வேலை செஞ்சு நான் நான் வந்து என் என் கெத்துக்கு இவ்வளோ பண்ணியிருக்கிறேன்ப்பா அப்படின்னு.
ரெண்டு பிள்ளைங்கள பெற்றிருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்.
சொத்து
சொத்துலாம் அவ்வளோ இல்லை, கொஞ்சம் இருக்குது, கடன்லாம் இல்லை.
ஸோ எவ்வளோ க கடன் கடன் எவ்வளோ இருக்கு? எந்த மாவட்டம்?
முதனே விருதாச்சலம்.
எத்தனை வருஷமா அங்கே இருக்கிறீங்க?
பிறந்ததுலேருந்து born in Mumbai.
So Mumbai யில் வந்து பிறந்ததுல இருக்கு, அப்பா அம்மா அங்கே வந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ வருஷத்தில் வந்து என்ன சம்பாதிச்சிங்க?
அப்பா அம்மா அந்த சம்பாரிச்சதால அவ்வளோவா இல்லை. சம்பா Mumbai கொடுத்தது எங்களுக்கு. Mumbai அப்படி கொடுக்காம இருக்குது. உழைச்சா கொடுப்பாங்க. பெருமையாக காசு இது சேர்த்து வச்சு இது பண்ணால் கரெக்டாக. எங்கள் அப்பாலாம் இப்போ நாங்கெல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் குடிச்சிட்டு இருந்தார். நாங்கெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் குடியெல்லாம் நிப்பாட்டிட்டு உழைச்சாரு. அதுக்கப்புறம் இங்கே பிஎம்சி முனிசிபாலிட்டியில் வேலை செஞ்சார், கவர்மெண்ட் வேலை. உ உழைச்சா காசு, உழைச்சா சம்பாரித்து திறமை இருந்தால் சேர்த்து வைக்கலாம்.
ஓகே.
எல்லாம் விட்டுட்டு அதுவா இதாக பண்ணுவோம்.
ஸோ இப்போ வந்து நான் நல்லா வசதியாக இருக்கிறீங்களா இல்லாட்டி?
இல்லை, வசதி மீனிங்க உழைச்சா வசதி தான். தண்ணிக்கு போனால் நான் டெலிவரி வேலைக்கு போகிறேன். ஒரு நாளைக்கு அறநூறுவா எழுநூறுவா சம்பாதிப்போம். வேலைக்கு போனால் கூலி வேலைக்கு.
ஸோ எவ்வளோ கடன் இருக்குது உங்களுக்கு?
கடன்லாம் இப்போ பொண்ணுக்கு தான் எடுத்தேன் கடன், ஸ்கூல் படிக்கிறதுக்கு. நல்ல ஸ்கூல் படிக்க முப்பதாயிரரூவா இருக்கும் கடன்.
எவ்வளோ எடுத்தீங்க? ஸோ அவ்வளோதான் கடன் இருக்குது மொத்தம்.
என்ன இப்போ என்ன என்ன பொறுத்தவரை இப்போ அவ்வளோதான் இருக்குது. பொண்ணு நான் ஆறு வயசு இருக்குது.
அறுபது வருஷம்.
அறுபது வருஷத்தில் Mumbai யில் வந்து இவ்வளோ அளவுக்கு நான் சம்பாதிச்சிட்டேன்னு சொல்கிற விஷயம் தான்.
இல்லை, திங்கவும் சாப்பிடவும் சரியாக தான் இருக்கும். சம்பாதிக்கணும்.
இல்லை இவ்வளோ வருஷத்தில் நீங்கள் ஏதாவது சம்பாதிச்சிருப்பீங்களா? வீடு, வண்டி, காரு?
சம்பாரிச்சா எல்லாத்தையும் இழந்துட்டாச்சு.
இப்போ இருக்கிற ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்க.
இப்போ வீடு இருக்குது, வீட்டு மட்டும்தான் இருக்கும். பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸ் ஆகி நல்லா சம்பாரிச்சுங்க, நல்லா சம்பாரிச்சுங்க. சம்பாரிச்சு கொஞ்ச நாளில் கொஞ்சம் பிஸ்னஸ் லாஸ் ஆகி ரொம்ப இப்போ வீடு.
ஸோ இப்போ வீடு மட்டும்தான் இருக்குது. எத்தனை வருஷமா இருக்கீங்க Mumbai?
நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேங்க.
ஸோ முப்பத்தி அஞ்சு வருஷமா மும்பையில இருந்து நீங்க சம்பாதிச்ச விஷயம் என்ன?
சம்பாரிச்சதுன்னா சம்பாதிக்க இங்கே வந்து சாப்பிடுமா அப்படியே தான் இருக்குது. வேறு ஒன்றும் மிச்சம் அது ஒன்று பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
இல்ல மும்பையில வந்து இருந்து நான் இந்த இந்த விஷயத்த சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு.
சொல்கிறவங்களுக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்கே தான் விற்கிற வேலை வச்சு என்ன பண்ண முடியும்? இவ்வளோ தான் பண்ண முடியும், வேறு ஒன்றும் செய்ய முடியல. எதுவுமே செய்யலை ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும்.
ஸோ எவ்வளோ கடன் இருக்குண்ணே?
கடன்லாம் எதுவும் கிடையாது. அண்ணன் முடியத்தில் போடுது பழுப்பு, வேறு கடன் கிடையாது. நல்லா இருக்கிறோம், சம்பாதிக்கல, நல்லா இருக்கு, பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருக்கு.
கடனும் இல்லை, எதுவும் சம்பாதிக்கவும் இல்லை. எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
இந்த எண்பத்தி நாலுலேருந்து.
இப்போ மும்பையில் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எண்பத்தி நாலுலேருந்து இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி முப்பது வருஷமா இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் மும்பையில் சம்பாதிச்ச விஷயம் என்னது?
Mumbai யில் சம்பாதிச்சு சாப்பிடணும் கரெக்டாக இருக்குது.
ஸோ இல்லை ஏதாவது மும்பையில் நான் முப்பது வருஷமா சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு இருக்கும்ல.
சம்பாதிச்சு தெரியும், சம்பாதிச்சு சாப்பிட்றது வந்து இடம் கொஞ்சம் சொந்தமாக இருந்தா சரி. அவங்க ஜோடப்பட்டில் இருந்தாங்க, பேப்பர் போட்டுக்கிட்டு.
சரி.
இன்றைக்கி கொஞ்சம் செவுரு வச்சு கட்டிக்கிட்டு கொஞ்சம் இருக்கிறோம். ஆ ரொம்ப இவ்வளோ தான் இடம்.
ஸோ இது இவ்வளோ இவ்வளோ தான் இடம். ஸோ இது போக மும்பையில் நீங்கள் என்னமே சம்பாதிக்கல.
இது போது நான் சம்பாதிச்சோம் சாப் ஆ சொந்தமாக.
இது சொந்தமாக சொந்தமாக இருக்குது உங்களுக்கு. என்ன எத்தனை வருஷமா மும்பையில் இருக்கீங்க?
கண்ணன் என் பேர். நான் இங்கே பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
மும்பையில் வந்து இவ்வளோ வருஷம் நம்ம வேலை செய்கிறோம்ல, ஸோ இந்த விஷயத்தை நான் வந்து சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன?
அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒன்றும் சம்பாதிக்கல. சம்பா அப்படியே சம்பாதிக்கிறது செலவு தான் போகுது. மிச்சம் மீதின்னு எதுவுமே சேர்த்து சேமித்து வைக்கல. இதோடையும் இதோடையும் எதுவுமே இல்லை. சம்பாதிக்கிறோம், செலவாயிட்டு கிடக்குது, அது மட்டும்தான்.
ஸோ கடன் எவ்வளோ இருக்குது?
கடன் கடன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. சா சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கிறோம் இங்கே.
ஸோ எதுவுமே சேர்த்து வைக்கல, எதுவும் சம்பாதிக்கல, நான் நல்லா ஜாலியாக இருக்கிறோம்.
அவ்வளோதான். ஆமாம்.
ஸோ இருபத்தெட்டு வருஷத்தில் வந்து மும்பையில் நான் சம்பாதிச்சேங்கிற விஷயம் என்னது?
பார்த்தா
இல்லை இல்லை என்ன சம்பாதிச்சிருப்பீங்களா மும்பையில் வந்து சம்பாதிச்சு வீடு வாங்கியிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க, அப்படி என்ன சம்பாதிச்சிங்கன்னு கேட்குறேன்.
வந்து ரிட்டையர்மெண்ட் ஆச்சு. என் மகனுக்கு வந்து வேலை கொடுத்துருக்குறான். என் பெட்டி கட்சியில் கொடுத்துருக்கான். அவன் பேர் நாகராஜ்.
சரி.
எங்கள் வீட்டுக்காரங்க பேர் மீனாகுமாரி. முன்னால் நிற்கிறாங்க. அவங்க
இல்லை என்ன சம்பாதிக்கன்னு கேட்குறேன். ஏதாவது இதுக்குள்ளே வீடு சம்பாதிச்சேன் அப்படி ஏதாவது? நான்
சம்பாதிச்சு நான் மகனுக்கு கல்யாணம் பண்ணேன். பணத்தை எடுத்து பிரிய பேர் பிரியா வேளாங்கண்ணிக்கு ரெண்டு பொண்ணுக்கு பணத்தை எடுத்து பணத்தை செலவு பண்ணேன்.
ம்
ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேங்கில் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஸோ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, கஷ்டம் இல்லாமல்,
ஆமாம், யாருக்கிட்டும் கடன் வாங்கலை.
கடன் ஒன்றும் இல்லை.
இல்லை, கடனே கிடையாது.